காலையில நம்ம கூடவே சேர்ந்து குழந்தைகளும் டீ குடிக்கிறாங்களா? முதல்ல இந்த விஷயத்தை நிறுத்துங்கள். பல வீடுகளில் பெரியவர்களை போல் குழந்தைகளுக்கும் டீ கொடுக்கும் பழக்கம் உள்ளது. இது குழந்தைகளுக்கு நல்லதா கெட்டதா என தெரியாமலே பல பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு கொடுத்து வருகிறார்கள். டீ கொடுப்பதால் குழந்தைகளுக்குள் என்னென்ன விளைவுகள் ஏற்படும் என்பதை பெற்றோர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். குழந்தைகள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் வளரும் நேரத்தில் அவர்களுக்கு தேநீர் கொடுக்கக்கூடாது. தேநீர் அல்லது காஃபியில் உள்ள டானின்கள் மற்றும் கஃபைன் ஆகியவை குழந்தையின் உடலில் கால்சியம் மற்றும் பிற ஊட்டச்சத்துக்களின் குறைபாட்டிற்கு வழிவகுக்கும் வாய்ப்புள்ளது. இது குழந்தையின் வளர்ச்சியில் மோசமான விளைவை ஏற்படுத்தும். டீயில் கெஃபைன் இருக்கிறது. இது குழந்தைகளுக்கு தூக்கமின்மை, ஊட்டச்சத்து குறைபாடு போன்ற பிரச்சனைகளை உண்டாக்கும். குழந்தைகளுக்கு டீ கொடுப்பதற்கு பதிலாக வேறு ஆரோக்கியமான பானங்களை கொடுக்கலாம் என்று மருத்துவர்கள் கூறுகின்றனர். பொதுவாக சளி, இருமல் அல்லது வயிற்று பிரச்சனைகள் இருக்கும்போது குழந்தைகளுக்கு டீ கொடுப்பது பாதுகாப்பானது என்று நிறைய பெற்றோர் நினைக்கிறார்கள். ஆனால் டீயில் வெறும் மூலிகைகள் மற்றும் தண்ணீர் மட்டும் இல்லை, அதில் கெஃபைன் இருக்கிறது. இது பெரியவர்களை விட குழந்தைகளை வேறு மாதிரி பாதிக்கிறது. பெரியவர்கள் சிறிய அளவில் கெஃபைன் எடுத்துக்கொண்டாலும் டீயில் உள்ள கெஃபைன் குழந்தைகளின் உடலுக்கு கெடுதல் விளைவிக்கும். இது அவர்களின் தூக்கம், ஊட்டச்சத்து உறிஞ்சுதல் மற்றும் நடத்தையையும் பாதிக்கும். டீ இலைகளை பாலில் கலந்து கொடுக்கும் பழக்கம் பல வீடுகளில் உள்ளது. எனவே குழந்தைகளுக்கு டீ பாதுகாப்பானதா என்ற கேள்வி எழுகிறது. டீ குடிப்பதால் ஏற்படும் ஆபத்துகள், ஆரோக்கியமான மாற்றுகள் மற்றும் டீயை ஏன் குழந்தைகளின் உணவில் அடிக்கடி சேர்க்கக்கூடாது? இருமல் அல்லது வயிற்றுப்போக்கை குணப்படுத்த டீ இலைகளை பாலில் கொதிக்க வைத்து கொடுப்பது, குடும்ப உறுப்பினர்கள் ஒன்றாக டீ குடிக்கும் பழக்கம், மூலிகை டீக்கள் இயற்கையானவை என்பதால் பாதுகாப்பானவை என்று நினைப்பது. எனவே டீக்கு பதில் மஞ்சள் பால் கொடுக்கலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் மற்றும் தூக்கத்தை மேம்படுத்தும். மேலும் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளை கொண்டுள்ளது. கெஃபைன் அல்லது சாமோமைல் அல்லது புதினா டீ கொடுக்கலாம். வெதுவெதுப்பான எலுமிச்சை தேன் நீர் கொடுக்கலாம். இது தொண்டை வலியை குணப்படுத்தும் மற்றும் உடலை நீரேற்றமாக வைத்திருக்க உதவும். இதே போன்று புதிய பழச்சாறுகள், இதில் வைட்டமின்கள் மற்றும் நார்ச்சத்து அதிகம் உள்ளது. இது இருமலுக்கு பாதுகாப்பான மருந்து. மேலும் கெஃபைன் இல்லாமல் கால்சியம் சத்து கிடைக்கும். குழந்தைகளுக்கு எப்போதாவது டீ கொடுக்க வேண்டும் என்றால் சில விஷயங்களை கவனத்தில் கொள்ள வேண்டும். மூலிகை டீ 100% கெஃபைன் இல்லாத டீயை தேர்வு செய்ய வேண்டும். டீயை நீர்க்கச் செய்யவும். ஒரு பங்கு டீயை 2 மடங்கு பால் அல்லது தண்ணீருடன் கலக்கவும். இதன் மூலம் குழந்தையின் நலன் பேணி காக்கப்படும். எவ்வளவுக்கெவ்வளவு நாம் தேநீரை பழக்கப்படுத்தாமல் காலையில் பழங்கள், நெல்லிக்காய் ஜூஸ் போன்ற இயற்கை சார்ந்த விஷயங்கள் பருக குழந்தைகளுக்கு பழகுகிறோமோ அவ்வளவு நல்லது என மருத்துவ நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர்.